ஒரு காட்டுல சோம்பேறி காகம் இருந்துச்சு. அது பேரு கரண். அந்த கரண் காகம் ஒரு வேலையும் பார்க்காது. பசிச்சா பக்கத்துல இருக்கிற குருவியோட வீட்டுல போய் திருடி கொண்டு வந்து தின்னுரும். இப்படி கரண் காகம் பண்ணிட்டே இருந்துச்சு. தனக்குன்னு ஒரு வீடு எதுவும் கட்டாம ஒரு குருவியோட கூட்டை தனக்கு சொந்தமா ஆக்கிக்கிருச்சு. பசிச்சா திருடி தின்னும், அப்புறம் நல்லா தூங்கும். இதுதான் அதோட வேலையா வச்சிருந்துச்சு. அதே காட்டுல அதுக்கு கொஞ்சம் பக்கத்துல ஒரு குருவி இருந்துச்சு. அதுக்கு பேரு பொன்னிக்குருவி. இந்த குருவி சுறுசுறுப்பா இருக்கும். அதுக்குன்னு தனியா ஒரு அழகான வீட்டை கட்டி வச்சிருந்துச்சு. அதுக்குன்னு தூங்குறதுக்கு வசதியாகவும் சாப்பாடு சேமிச்சு வச்சுக்கிறதுக்கு தனியாகவும் இப்படி தனக்குன்னு வேணுங்கிற வசதியை பண்ணி வச்சிருந்துச்சு பொன்னிக்குருவி. பொன்னிக்குருவியை பார்த்து கரண் காகத்துக்கு பொறாமையா இருந்துச்சு. எப்படி இந்த குருவி மட்டும் இவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கு அப்படின்னு. இந்த கரண் காகம் ponnikuruvi உணவு தேடி போனோன்னு ponnikuruvi வீட்டுல போய் அதுக்கு தேவையான உணவை திருடி கொண்டு வந்து சாப்பிட்டுரும். பாவம் நம்ம ponnikuruvi, அதுக்கு இது எதுவுமே தெரியாது. உணவு தேடி போகும், தேவையான உணவை கொண்டு வரும், சாப்பிடும், தூங்கும், அப்புறம் வழக்கம் போல உணவு தேட போயிரும் ponnikuruvi. இந்த கரண் காகம் வழக்கம் போல பொன்னிக்குருவியோட உணவை திருடி தின்னுட்டே இருந்துச்சு. ஒரு நாள் உணவு தேடி போன ponnikuruvi வழக்கத்துக்கு மாறா சீக்கிரமே திரும்பி வந்துருச்சு. ponnikuruvi திரும்பி வர்றதை பார்த்த கரண் காகம் வேக வேகமா உணவை அள்ளிட்டு அங்க இருந்து பறந்து அதோட வீட்டுக்கு போயிருச்சு. ponnikuruvi வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா உணவு எல்லாம் சிதறி கிடக்கு. ponnikuruvi, என்னடா இது, நாம சாப்பிட்டு உணவு எல்லாத்தையும் பத்திரமா வச்சுட்டு தானே போனோம், அப்புறம் எப்படி சிதறி கிடக்கு அப்படின்னு அதுக்கு ஒண்ணுமே புரியாம யோசிச்சுட்டே இருந்துச்சு. ponnikuruvi நம்ம கவனக்குறைவுனாலதான் இது நடந்திருக்கும் அப்படின்னு நினைச்சு மறுநாள் உணவு எல்லாத்தையும் ஒரு கூடையில போட்டு பத்திரமா வச்சுட்டு மறுபடியும் காட்டுக்குள்ள உணவு தேட போயிடுச்சு. கரண் காகம், அப்பாடி இந்த ponnikuruvi அதோட சாப்பாடு குறைஞ்சதை கண்டுபிடிக்கவே இல்லை அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. வழக்கம் போல கரண் காகம் அதோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிடுச்சு. ponnikuruvi போனதை பார்த்துட்டு வந்து சாப்பாட்டை திருடிட்டு போயிடுச்சு. ponnikuruvi உணவு தேடிட்டு வந்து உணவை பார்க்கும்போது குறைஞ்சிருந்துச்சு. என்னடா இது, நாம வச்ச மாதிரி இருக்கு, ஆனா சாப்பாடு குறைஞ்ச மாதிரி இருக்கு, ஒண்ணுமே புரியாம நினைச்சிட்டே தூங்கிருச்சு ponnikuruvi. இந்த கரண் காகம் சாமர்த்தியமா சாப்பாடு குறையிறது தெரியாம எடுத்துக்கிட்டு வந்துருது. இப்படி ஒவ்வொரு நாளும் ponnikuruvi பார்த்துட்டு இதை எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வழக்கம் போல உணவு தேடி போற மாதிரி போய் ஒரு மரத்துக்கு பின்னாடி மறைஞ்சிருந்துச்சு. இது எதுவுமே தெரியாத நம்ம கரண் காகம் வழக்கம் போல உணவு திருட கிளம்பிட்டாங்க.
கரன்காகம் பொன்னிக்குருவி இருக்கும்போது எப்பவும் வீட்டை விட்டு வெளியிலே வராது. ஆனா கரன்காகம் வர்றதை பார்த்த பொன்னிக்குருவி, என்னடா இந்த காகம் நாம இருக்கும்போது ஒரு நாள் கூட வெளியில வந்ததில்லை, ஒருவேளை அது உணவு தேட போகுது போல அப்படின்னு நினைச்சு பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா கரன்காகம் நேர பொன்னிக்குருவி வீட்டுக்குள்ள போயிடுச்சு. பொன்னிக்குருவி அதிர்ச்சியா பார்த்துட்டு இருக்கு. கரன்காகம் மெதுவா பொன்னிக்குருவி வீட்டுக்குள்ள நுழைஞ்சு சாப்பாட்டை எடுத்துக்கிட்டு அதோட வீட்டுக்கே திரும்பி போயிடுச்சு. இதை பார்த்த பொன்னிக்குருவி இதுக்கு ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு திட்டம் போட்டுச்சு. அது என்ன திட்டம்? கரன்காகம் திருடுறதை விட்டுட்டு உழைச்சு சாப்பிட்டுச்சா இல்லையான்னு அடுத்த வாரம் பார்ப்போம். எங்க வீடியோவை தொடர்ந்து பார்க்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.